தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் திண்டுக்கல்லில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இந்த ஆட்சியில் வந்ததற்கு பின்பு எங்கு பார்த்தாலும் நீங்கள் கடன் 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 கடன். அதிமுக ஆட்சி இருக்கும்போது தமிழ்நாட்டை கடன் வாங்கி குட்டிச்சோறாக்கி விட்டார்கள் என்று அங்கே ஸ்டாலின் தெருக்கு தெருக்கு பிரச்சாரம் போட்டார், பிரச்சாரம் பண்ணார். ஆனால் அதே சமயத்தில் ஐந்து லட்சம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது, அந்த திமுக ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நமது அதிமுக அரசு பத்தாண்டு காலத்தில் வாங்கியிருந்த கடன் ஏறத்தாழ அஞ்சு லட்சம் எட்டாயிரம் கோடி, ஐயா அஞ்சு லட்சம் கோடி. அதில் ஏற்கனவே ஒரு லட்சம் கோடி ஏற்கனவே திமுக ஆட்சியில் இருந்த கடன். ஆக அதை கழித்துட்டால் நாலு லட்சம் கோடியே பத்தாண்டு காலத்தில் அதிமுக ஆட்சியில கடன். ஆனால் இன்றைக்கு மூன்றாண்டு காலத்தில் மூணு லட்சம் கோடி கோடி ஆக இன்றைக்கு எட்டு லட்சம் கோடிக்கு இன்றைக்கு கடன் அதிகரித்திருக்கிறது. ஆக மூன்றாண்டில் மூணு லட்சம் கோடி, பத்து ஆண்டுல நாலு லட்சம் கோடி. பாருங்க, பத்தாண்டு காலத்துல வாங்கின கடனை மூணு நாலு வருஷத்துலேயே வாங்கி முடிச்சிட்டாங்களா? இரண்டு தமிழ்நாட்டை இன்றைக்கு கடன் மாநிலமாக ஆக்கி குட்டிச்சோராக்கி விட்டார்கள் என்று திவாலாக்கி விட்டார்கள் என்று சொன்ன ஸ்டாலின் இன்றைக்கு தமிழ்நாட்டையும் குட்டிச்சோராக்கி விட்டார். தமிழ்நாட்டையும் இன்றைக்கு வீணா கடனிலே அழுத்தி தமிழ்நாடு இன்சால்வன்சி கொடுக்கிற அளவிற்கு இன்றைக்கு கடன் திவாலாகி கடன் கடனாளி மாநிலமாக ஆக்கிவிட்டார்கள். ஆக வளர்ச்சி வளர்ச்சி பணிகளிலும் பின்தங்கி ஏற்கனவே அனைத்து அனைத்து நம்ம கழகத்தின் ஆட்சியிலே அமுல்படுத்தப்பட்ட செயல்படுத்தப்பட்ட அற்புதமான நலத்திட்டங்களை எல்லாம் நிறுத்தி இன்றைக்கு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற வளர்ச்சி பணிகளிலும் சரி, இன்றைக்கு பின்ன பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்ற திமுக அரசு மக்களுடைய வாழ்வு வாழ்க்கை வாழ்க்கையோடும் விளையாடி கொண்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு அதே போல் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இன்றைக்கு உருவாக்கி தான் நமது தமிழ் நாட்டிலே அமைதியற்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள்.